சரிப்பா, ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருப்பீங்க, அதனால களைப்பா இருப்பீங்க. சீக்கிரம் போய் ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க.
ஆ சரிங்க தாத்தா.
Okay grandpa. Sanjay, நீ என் கூட வந்து படுத்துக்க. ஏம்மா பூமாரி, நீ நம்ம யாழினி ரூம்ல போய் படுத்துக்கிறியா?
ஆ சரிங்க தாத்தா.
யாழினிமா, பூமாரியா உன் கூட படுக்க வச்சுக்க. புள்ள ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு வரல போல. உன் ட்ரெஸ் ஏதாவது இருந்தா பாப்பா கூடு.
ஓகே தாத்தா.
சரி, ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்குங்க. மித்த விஷயத்தை நம்ம காலையில பேசிக்குவோம். பாவம் ரெண்டு பேரும் முகம் எப்படி வாடி போயிருக்கு. முதல்ல போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. Okay old man. என்னடா தாத்தாவை கலாய்க்கிறியா? தாத்தா இன்னமும் ஜிம் பாடினா ஜிம் பாடி. இப்ப 10 பேர் வந்தாலும் 10 பேரை சும்மா அம்சம் தம்சமா அடிச்சு நொறுக்குவேன் தெரியுமா? அந்த அளவுக்கு பலசாலி. யாரை பார்த்து ஓல்டு மேன்ன்ற? அது சரி சரி சரி, பேசிட்டே இருக்காம வந்து படுவா. ஆ சரிங்க தாத்தா.
கொஞ்ச நேரம் சஞ்சய் மாமா கிட்ட பேசலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த தாத்தா தூங்க போக சொல்றாரு. சரி, இனி ஒரு வாரம் இங்கே தானே இருக்க போறாங்க. சஞ்சய் மாமா கிட்ட எல்லாத்தையும் பேசிடுவேன். அக்கா வரீங்களா? நம்ம போய் தூங்கலாம்.
சரி பூமாரி, நீ போய் யாழினி கூட படுத்து தூங்கு.
ஆ சரிடா.
ஏதாச்சும் வேணும்னா யாழினி கிட்டே இல்லை அத்தை கிட்ட கேட்டுக்கோ.
ஆ சரிடா.
சரி, நானும் போய் அப்படியே தூங்குறேன், பயங்கர டயர்டா இருக்கு.
அக்கா வரீங்களா? ஆ வரேம்மா. சஞ்சய் மாமா கூட ஒரு அக்கா வந்திருக்காங்க. அந்த அக்கா சஞ்சய் மாமாவை என்ன வாடா போடான்லாம் பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் சஞ்சய் மாமா பெரியவர், அவர் அப்படியே பேசுறது? வாங்க போங்கன்னு பேசலாம், இல்ல அண்ணான்னு கூப்பிடலாம். அது என்ன வாடா போடான்னு ஏன் முன்னாடி சொல்றது? நைட்டு என் கூட தானே படுக்க வருவாங்க. இனிமேட்டு அந்த மாதிரிலாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். நானே என் மாமாவை வாடா போடான்னு பேச மாட்டேன், அவங்களுக்கு என்னவா வாடா சரிடா போடான்னு பேசுறாங்க உரிமையா. இன்னொரு தடவை அவங்க மட்டும் என் சஞ்சய் மாமாவை வாடா போடான்னு கூப்பிட்டோம், என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது.
ஏய்
சொல்லுங்கண்ணா.
என்ன அவன் வந்த மதப்புல திரியிறியா? உன் மனசுல அவனை நீ எந்த நிலைமையில வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்னென்ன நேரத்துல என்னென்ன மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுவ, எப்படியெல்லாம் பேசுவ, என்ன மாதிரி மாறுவேன்னு கூட எனக்கு தெரியும். அவன்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற. சஞ்சய் மாமா சஞ்சய் மாமான்னு கொஞ்சிக்கிட்டே பின்னாடி திரிஞ்ச அப்புறம் உனக்கு பின்விளைவு ரொம்ப அதிகமா இருக்கும், பாத்துக்கோ. நீ சஞ்சய் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க, என்ன காதல் வச்சிருக்க, எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அவன் நம்ம ஊர்ல ஒரு வாரம் தான் இருக்க போறான். அந்த ஒரு வாரத்துல போய் லவ் பண்றேன் கிவ் பண்றேன்னு அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இன்னும் ஒரு வாரம் நம்ம வீட்டுல இருப்பியான். அது வரைக்கும் நம்ம அவனை நல்லா பாத்துக்கணும், அவ்வளவுதான். இந்த பின்னாடி போறது, சேவை செய்யறது அதெல்லாம் இங்க இருக்கக்கூடாது. ஒரு வாரம் கழிச்சு அவன் ஊருக்கு போயிட்டதுக்கு அப்புறம் அவன் யாரோ நம்ம யாரோ. இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப்பை இழுத்துட்டு போகணும்னு நினைச்சா கொன்றுவேன் உன்னை, பாத்துக்கோ. நீ அவன்கிட்ட பேசணும்னு நினைச்சாலே உன் கை காலெல்லாம் வெட்டி போட்டுருவேன், புரியுதா?
சரிங்கண்ணா.
இங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா நீ ஏதாவது தில்லுமுள் வேலை பண்ண என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன்னை பத்தி தெரியும்ல.
சரிங்கண்ணா.
போ, இங்க எதுக்கு மச மச நிக்கிற? போய் தூங்கு போ. ரூம கதவை சாத்திட்டு போய் உள்ள போய் தூங்குற. வெளியே எங்கேயாவது சுத்திட்டு இருந்ததை பார்த்தேன் நடக்கிறதே வேற யாரு. போடி.
ஓகேண்ணா.
அப்புறம் அந்த சஞ்சய் பையன் கூட ஏதோ ஒரு பொண்ணு வந்துச்சு. அது சும்மா வள வளன்னு நொய்யி நொயின்னு பேசிட்டே இருக்கு. அதுகிட்ட எல்லாம் ஓவரா பேசுற வேலை வச்சுக்காத. அந்த பொண்ணோட முழியும் ட்ரெஸ்ஸும் ஆளு பார்க்கவே சரியான சோடா புட்டி மாதிரி இருக்கு. அதுகிட்ட எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத, புரியுதா?
சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணான்னு சொல்லி சொல்லி உன் வேலையை காட்டின அம்பிட்டுதான் பாத்துக்கோ. போ, போய் தூங்கு முதல்ல.
போறேண்ணா. அக்கா, உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்?
உன்கிட்ட இருக்கிற ஏதாவது Dress கொடுமா.
நீங்க என்ன மாதிரின்னு கேட்டீங்கன்னா அதே ட்ரெஸ் எடுத்து தருவேன்.
நைட்ல ஏதாவது போட்டுக்கிறதுக்கு தானே, நைட்டி மாதிரி ஏதாவது இருந்தா தாமா.
நைட்டியா? ஐயோ,
ஏன் என்னாச்சு?
நைட்டி எல்லாம் நான் போட்டா என் அண்ணன் என்னை கொன்றுவான். என்கிட்ட நைட்டி எல்லாம் இல்லக்கா.
ஏம்மா நைட்டி நல்ல Dress தானே, அது போட்டா ஏன் உங்க அண்ணன் என்ன வந்து சொல்ல போறாங்க?
எங்க ஊர்ல அப்படிதான் நைட்டி எல்லாம் யாரும் போட மாட்டாங்க.
அப்படியா? சரி ஓகே. சரி, இந்த டி-ஷர்ட், நைட் சூட் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கியா?
அச்சோச்சோ, டி ஷர்ட் நைட் சூட்டா? எங்க அண்ணன் நைட்டி போட்டாலே திட்டுவான், இதுல நீங்க டி ஷர்ட்லாம் கேக்குறீங்க. டி ஷர்ட்லாம் நான் மட்டும் இல்ல, எங்க ஊர்க்காரங்க யாருமே போட மாட்டாங்கக்கா.
என்னது டி-ஷர்ட்டே போட மாட்டீங்களா?
டி ஷர்ட் என்ன டி ஷர்ட்? நீங்க போட்டுக்க ட்ரெஸ்ஸை கூட நான் வெளியே போட்டுட்டு போனா அவ்வளவுதான் எங்க ஊர்க்காரவங்க.
இந்த ட்ரெஸ்க்கு என்னமா குறைச்சல், நல்லா தானே இருக்கு.
உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா நான் இந்த மாதிரிலாம் போடக்கூடாதுக்கா. அது மட்டும் இல்லாம வெளியே போகும்போது ஷால்லாம் போடாம போகவே மாட்டேன். நீங்க எப்படிதான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தீங்களோ?
ஏம்மா நான் உங்க ஊருக்கு வர நடக்க அடக்கமா வந்திருக்கேன், இந்த ட்ரெஸ்க்கு எப்படி சொல்ற?
இதுல என்னக்கா அடக்க ஒடுக்கமா இருக்கு? அங்க பாருங்க, நெக்கெல்லாம் தெரியுது, ஷால் கூட போடாம அப்படியே வந்திருக்கீங்க.
இந்த ட்ரெஸ்க்கு என்னடா குறைச்சல்? ஐயே, இந்த ஊர் ரொம்ப மோசமான ஊர் போலயே, ஒரு வாரம் எப்படி தாக்கு பிடிக்க போறேன்னு தெரியலையே. சரி என்னமோ, ஆனா நாங்க சென்னையில இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போட்டுப்போம்.
என்னமோக்கா, இந்த ட்ரெஸ்ஸே நான் இன்னைக்கு போடுறதுக்கு எவ்வளோ திறமை யோசிச்சேன். நீங்கெல்லாம் வரீங்கன்றதுக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸே போட்டிருக்கேன். இல்லைன்னா இது கூட போடாம தாவணி தான் கட்டியிருப்பேன்.
என்னது தாவணி கட்டுவியா? டெய்லி அதுதான் போடுவியா?
எப்பயுமே தாவணி தான் போடுவேன். இன்னைக்கு தான் சரி சுடிதார் போடலான்னு ரொம்ப நாள் கழிச்சு சுடிதார் போட்டிருக்கேன். அதுக்கே என் அண்ணன் மொற மொறன்னு முறைச்சான்.
ஓஹோ சரி சரி சரி. ஏன் உங்க அண்ணன் எப்ப பார்த்தாலும் உருன்னே இருக்காங்க?
அவன் ஒன்றும் உருன்னுலாம் இல்லை, அவன் நல்லா தான் இருக்கான். உங்க கண்ணுக்கு தான் உருன்னு தெரியறான் போல. அவன் என்ன கொஞ்சம் வாய்க்கு வந்தது சட்டுப்புட்டுன்னு பேசிடுவான், அவ்வளோதான். மற்றபடி என் அண்ணன் நல்லவன் தான்.
ஏம்மா ஏம்மா, நான் உன்னை கெட்டவனே சொல்லலையேம்மா. ஏன் கொஞ்சம் டெரரா இருக்காங்கன்னு தான் கேட்டேன். ஏம்மா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி சண்டைக்கு வர?
சண்டைக்கா? நான்லாம் ஒன்றும் சண்டைக்கு வரல. என்னைய பார்த்தா சண்டைக்காரி மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
ச்சே, அப்படிலாம் இல்ல. ஐயே, இந்த பொண்ணு கொஞ்சம் மோசமானவ போலயே, இவகிட்ட எதுவும் பேசினாலும் கொஞ்சம் பார்த்து சுதாரணமா பேசணும் போலயே. இந்த பொண்ணை போய் அவன் அவ்வளவு பில்டப் பண்ணா அங்க யாழினின்னு ஒருத்தி இருப்பா, உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுவா அப்படி இப்படின்னா. ஆனா இந்த பொண்ணு எங்க அம்மாக்கு மேல பஜாரி மாதிரி கத்துது.
என்கிட்ட இன்னொரு சுடிதார் இந்த மாதிரி இருக்கு, அதை வேணா உங்களுக்கு தரவா? அதை வேணா போட்டுக்கிறீங்களா?
இல்லம்மா வேணாம், நான் இதே போட்டு தூங்குறேன், இதுவே எனக்கு கம்ஃபர்ட்டா தான் இருக்கு.
அப்படியா? அப்ப சரிங்கக்கா. அக்கா, சஞ்சய் மாமாக்கு நீங்க யாரு?
இது எதுக்கு இந்த பொண்ணு இப்ப கேக்குது? லவ்வர்னு சொல்லலாமா? வேணாம், எப்படியும் நம்ம இங்க ஒரு வாரம் தான் இருக்க போறோம். நானும் சஞ்சய் லவ் பண்றேன்னு எதுக்கு சொல்லணும், அவனே சொல்லிக்குவான். சஞ்சய் வந்துட்டு என் மாமாவோட தம்பி, அதாவது எங்க அக்காக்கு தான் வந்துட்டு சஞ்சயோட அண்ணாக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா, அதனால என் மாமாவோட தம்பி.
அப்ப சஞ்சய் மாமா உங்களுக்கும் மாமா தானா?
மாமாவா? ஆமா, ஒரு ஓரமா மாமா தான்.
அப்ப நீங்க அவங்கள அப்படியே கூப்பிடலாமே, எதுக்கு நீங்க சஞ்சய் மாமாவை வாடா போடான்லாம் கூப்பிடுறீங்க?
என்னடா அவனை போய் நான் மாமான்னு கூப்பிடணுமா? ஏமா அவனுக்கும் எனக்கு 3 வயசு தான் டிஃபரண்ட், அவனை ஏமா நான் போய் மாமான்னு கூப்பிடணும்? அண்ட் அது மட்டும் இல்லாம எனக்கு சஞ்சயை வாடா போடான்னு கூப்பிடதான் பிடிக்கும்.
இல்ல, இனிமேட் நீங்க அப்படி கூப்பிடாதீங்க.
இதுல உனக்கு என்னவா பிரச்சனை?
இல்ல, எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீங்க ஏன் அவரை வாடா போடான்னு கூப்பிடுறீங்க? பேர் சொல்லி நீங்க கூப்பிடுறதே எனக்கு முதல்ல பிடிக்கல. இனிமேட் நீங்க மாமான்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா வாங்க போங்கன்னு கூப்பிடுங்க. வாடா போடான்லாம் கூப்பிடாதீங்க.
ஏன் நான் வாடா போடான்னு கூப்பிடுறேன், இந்த பொண்ணுக்கு என்ன வந்துச்சு இப்ப? நான் அப்படியே அவனை கூப்பிட்டு பழகிட்டேன், அவனே எதுவுமே சொல்லல. அவனே என்ன டீ போட்டு கூப்பிடுவான், நான் அவனை டா போட்டு கூப்பிடுவேன். இதுல என்ன இருக்கு? சென்னையில இதெல்லாம் ரொம்ப சகஜம்ப்பா.
நீங்க சென்னையில எப்படி இருந்தீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். நான் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தான் வளர்ந்தேன். எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் எனக்கு மரியாதையை சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க. அதனால தான் உங்ககிட்டயும் சொல்றேன், மரியாதை இல்லாமல ஆம்பளைங்கள வாடா போடான்லாம் கூப்பிடக்கூடாது. இப்படி பார்த்தா எனக்கும் என் அண்ணனுக்கும் 4 வயசு தான் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் நான் என் அண்ணனை பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டேன். வாங்க அண்ணா போங்க அண்ணா அப்படிதான் பேசுவேன் தெரியுமா? உங்களுக்கு மரியாதை எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கலையா?
அதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க.
அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க? இனிமேல் அப்படிலாம் பேசாதீங்க. சஞ்சய் மாமாவை வாங்க போங்கன்னு கூப்பிடுங்க, சரிங்களா?
சரியான அர்லூசா இருக்கும் போலயே. நான் அவனை எப்படி கூப்பிட்டா இவளுக்கு என்ன? என்னோட லவ்வரை, என்னோட ஹஸ்பண்ட நான் வாடா போடான்னு கூப்பிடுறேன், இவளுக்கு என்னவா? ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு வந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே சண்டை வேணான்னு பாக்குறேன். இந்நேரம் இப்ப முன்னாடி மட்டும் வேற யாரோ நின்னுந்தாங்கன்னா அசிங்க அசிங்கமா கேட்டிருப்பேன். ஆளி முகையை பாரு, ஓவரா தான் பண்றாய். சஞ்சய் கிட்டே சொல்றேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? இனிமேட்டு வாங்க போங்கன்னு கூப்பிடுவீங்களா?
என்ன பண்றது, ஒரு வாரம் தான் இருக்க போறோம். ஏற்கனவே சஞ்சய் சொல்லி தான் கூட்டு வந்தான். அந்த வீட்டுக்காரங்க ரொம்ப மோசமானவங்க, அவங்க கிட்ட பார்த்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோன்னு நம்ம மாமனார் வேற சொன்னாரு. அதனால கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி தொலைப்போம். என்ன பண்றது, ஒரு வாரம் தானே. இந்த ஊர்ல ஒரு நைட்டே ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஒரு வாரம் எப்படி ஸ்பெண்ட் பண்ண போறேனோ அது இந்த பொண்ணோட. சரிம்மா கூப்பிடுறேன். சஞ்சய வாங்க போங்கனே, போதுமா?
ஆ சரி.